மீ பொ ம கண்டறிதல், மீ பொ ம கண்டறிதல் மடங்குகள் முறை. இரண்டு நம்பர் நம்ம எடுத்துக்கிறோம், பத்து இருபது. பத்தினுடைய மடங்குகள் நம்ம எப்படி எழுதணும்? பத்து கூட பத்தை கூட்டினா இருபது, இருபது கூட பத்தை கூட்டினா முப்பது, முப்பது கூட பத்தை கூட்டினா நாற்பது, நாற்பது கூட பத்தை கூட்டினா ஐம்பது, ஐம்பது கூட பத்தை கூட்டினா அறுபது. ஸோ மடங்குகள்னும் போது அந்த நம்பரையே நம்ம திரும்ப திரும்ப கூட்டி கூட்டி கொண்டு போயிட்டே போகிறது தான் நமக்கு மடங்குகள் நம்ம படிச்சிருக்கோம். அப்படிதான் நம்ம எழுதிட்டோம். இப்போ இருபது அதே தான், இருபது கூட நம்ம என்ன பண்ணிக்கணும்? இருபதை கூட்டிக்கணும். இருபது கூட இருபது கூட்டினா நாற்பது, நாற்பது கூட இருபது கூட்டினா அறுபது, அறுபது கூட இருபது கூட்டினா எண்பது, எண்பது கூட இருபது கூட்டினா நூறு, நூறு கூட இருபது கூட்டினா நூற்றி இருபது. அப்போ மடங்குகளை நம்ம பத்தினுடைய மடங்குகளை எழுதியிருக்கோம், இருபதுனுடைய மரங் மடங்குகளை எழுதிட்டோம். இதனுடைய பொதுவான எண்கள் எடுத்து நம்ம எழுதணும். பொதுவான எண்கள் எது எது? இப்போ இருபது, இதுலேயும் இருபது இருக்குது, இதுலேயும் இருபது இருக்குது, இதில் நாற்பது இருக்குது, இதுலேயும் நாற்பது இருக்குது, இதுலேயும் அறுபது இருக்குது, இதுலேயும் அறுபது இருக்குது. அப்போ பொதுவான எண் இரண்டிலும் இருபது இருந்துச்சுன்னா ஒரு நம்பர் எடுத்து எழுதிக்கணும். ரெண்டு நாற்பதுல ஒரு நாற்பது எடுத்து எழுதிக்கணும். ரெண்டு அறுபதுல ஒரு அறுபது நம்ம எடுத்து எழுதிக்கணும். இப்போ எழுதியாச்சு, மூணு நம்பர் எடுத்து எழுதிட்டோம். அதில் சிறிய எண் எடுத்து எழுதுறது தான் மீ பொ ம, மீச்சிறு பொது மடங்கு. அப்போ இதில் சிறிய எண் எது? இருபது. இது ஒரு முறை மீ பொ ம கண்டறிதல்ல மடங்குகள் முறையில் ஒன்று. அடுத்து பகா காரணிப்படுத்துதல் அப்படின்னா பகா எண்களை கொண்டு நாம நமக்கு கொடுக்கப்பட்ட எண்களை வகுத்து அந்த எண்களை அந்த எண்களை நம்ம என்ன பண்றோம், எடுத்து எழுதி பொதுவான எண்களை எழுதி நம்ம பெருக்கி போடுறதா பகா காரணிப்படுத்துதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறுல எத்தனை ரெண்டாவது பாடல் தான் ஃபர்ஸ்ட் நம்ம வகுக்கிறோம். பகா எண்கள்ல முதல் நம்பராக இருக்கக்கூடியது எது? ரெண்டு. அப்போ ரெண்டை தான், ரெண்டால முடியலன்னா தான் நம்ம அடுத்த கண் எண்ணுக்கே நம்ம போகணும். அப்போ ஆறை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டால வகுக்கும் போது மூ ரெண்டு ஆறு. மறுபடியும் நீங்கள் மூணை கூட வகுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணை வந்து ரெண்டாலாம் வகுக்க முடியாது. ஓர் மூணு ஒன்று வர வந்து நம்ம வகுத்துருவோம். ஒன்று வர வர நம்ம வகுத்துருவோம். எந்த நம்பரெல்லாம் நம்ம வகுக்கிறோமோ, எந்த நம்பரால் நம்ம வகுக்கிறோமோ அதை எடுத்து நம்ம எழுதிக்கலாம். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை வந்து நம்ம எழுத தேவையில்லை. எந்த நம்பரால் நம்ம வகுக்கிறோமோ அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஒன்றை நம்ம எழுத தேவையில்லை. இப்போ அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டை ரெண்டால தான் நம்ம வகுக்கணும். ஏன்னா நம்மளால முடியலங்கிற பட்சத்தில் தான் அடுத்த நம்பருக்கு போகணும். ஆ பன்னிரெண்டுல ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போ ஆறில் எத்தனை? அதே ரெண்டாவது பாடு தான் நம்ம வகுக்கிறோம். அடுத்தது நமக்கு ஏற்கனவே தெரியும் ஆறில் வந்து எத்தனை ரெண்டு இருக்குது? மூணு ரெண்டு ஆறு. ஸோ மூணை வந்து ரெண்டாவது பாடல வகுக்க முடியாது, மீதி வந்துடும். அதனால் மூணை மூணாவது பாடலே வகுக்கிறோம். ஓர் மூணு மூணு. அப்போ எந்த எண்களெல்லாம் நம்ம வகுத்தோம்? ரெண்டால வகுத்தோம், மூணால வகுத்தோம். ஆறை ரெண்டால வகுத்தோம், மூணால வகுத்தோம். பன்னிரெண்டு எந்த நம்பராலலாம் நம்ம வகுத்தோம்? ரெண்டு ரெண்டு மூணு, ரெண்டு ரெண்டு ஒரு மூணு. ஸோ அதை நம்ம எடுத்து எழுதிட்டோம். இப்போ பொதுவான எண்களை நம்ம எடுத்து எழுதணும்.
அப்போ ரெண்டு ரெண்டுல ஒரு ரெண்டு எழுதிக்கணும் பெருக்கல், ரெண்டு மூணுல ஒரு மூணு எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி இருக்கிற எண்களையும் நம்ம எழுதிக்கணும் ரெண்டு. அப்போ இது எல்லாத்தையும் பெருக்கிடணும். ஈரு மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போ ஆறு பன்னிரெண்டினுடைய மீப்போமா பன்னிரெண்டு. இது மடங்குகள் முறை, இது பகா காரணி முறையில் மீப்போமா கண்டறிதல்.